அது அப்போ அப்பப்போ செலவாகி போகும்னு வச்சுக்கிங்க, அப்படி தான் ஆகிடும். E P F வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு ஒரு அறுபது வயது ஆகும் வரை எத்தனை நிறுவனங்கள் நீங்கள் மாறினாலும் பழைய E P F நம்பரை கொடுத்தீங்கன்னா அந்த நம்பர்லேயே புது இபிஎஃப்பை லிங்க் பண்ணிவிடுவாங்க. அப்புறம் கே அந்த பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே வரும். இதில் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிங்க, இன்ட்ரெஸ்ட் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தானே சார் அப்படின்னா, வருஷத்துக்கு ஒரு தடவையாக இருந்தாலும் சரி, வருஷத்துக்கு ரெண்டு தடவை அந்த இன்ட்ரெஸ்ட்டை பிரித்து போட்டாலும் சரி, மூணு தடவை போட்டாலும் சரி, நாலு தடவை போட்டாலும் சரி, பத்து தடவைக்கு பிரித்து போட்டாலும், இல்லை மாதம் மாதம் அந்த வருஷ இன்ட்ரெஸ்ட்டை கால்குலேட் பண்ணி உங்கள் இதில் சேர்த்தாலும் ஒரு அளவுக்கு மேலே அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து பெருசாலாம் டிஃப்ரென்ஸ் வராது. அதை வந்து ஒரு ஃபேக்டர் சொல்லுவாங்க, இ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பை சொல்கிறோம்ல, பை மாதிரி ஈன்னு ஒரு நம்பர் இருக்குது, வேணால் தேடி பாருங்கள். Two point three seven two one அந்த மாதிரி போகும். அது ஒரு இர்ரேஷ்னல் நம்பர். அந்த ஃபேக்டருக்கு ஈக்குவலான ஒரு எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் தான் கிடைக்குமே தவிர வேறு பெருசாக கிடைக்காது. ஆனால் இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டிங்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தான் இதில் முக்கியமான விஷயம் இபிஎஃப்ல.